சுய நம்பிக்கை எனும் தலைப்பில் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக அருள் பெர்னியாவை அன்போடு அழைக்கிறோம்.
அவையோர் அனைவரையும் வணங்கி என் உரையை துவங்குகிறேன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சுயநம்பிக்கை. சுயநம்பிக்கை என்பது தன்னை நம்புவது, அதாவது நம்மை நாமே நம்புவது. சுயநம்பிக்கை என்ற தலைப்பில் உங்கள் முன் உரையாட வந்துள்ளவள் வளர்ந்து வரும் பேச்சாளர், incredible legacy creator Leo A.ArulBerniya. சுயநம்பிக்கையை மேம்படுத்திக் கொள்ள 4 வழிகள். முதலில் ஏற்க வேண்டியவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள். சில நேரங்களில் நமக்கு பிடிக்காத செயல்கள் நேரிடும். அவைகளை ஒன்றும் செய்ய முடியாது என்றால் எடுத்துக்கொண்டு அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும். இரண்டாவதாக சில செயல்களை மாற்ற வேண்டும். மாற்ற வேண்டிய சில செயல்களை மாற்றியாகவே வேண்டும் என்ற உங்களது கருத்தில் தெளிவாக இருங்கள். எதையும் மனம் போன போக்கில் விட்டுவிடக் கூடாது. எனவே உங்களால் மாற்றக்கூடிய அனைத்தையும் மாற்றிவிடுங்கள். மாற்ற முடியாதவைகளை ஏற்கும் மனப்பக்குவமும் தன்னம்பிக்கையும் உங்களுள் அவசியம். மூன்றாவதாக தோல்விகளைக் கண்டு நடுங்கக்கூடாது. வாழ்க்கையில் தோல்விகள் ஏற்படுவது சகஜம்தான். ஆனால் எந்த காரியத்தையும் செய்யாமல் பின்னால் நின்று வேடிக்கை பார்க்க கூடாது. ஒரு சிலர் தொழில் தொடங்கலாம் என்று இருப்பார்கள். ஆனால் தொழில் தொடங்கினால் நஷ்டம் ஏற்பட்டு விடுமோ என்று எண்ணி எண்ணி கடைசி வரையிலும் தொழில் தொடங்கவே மாட்டார்கள். பிற்காலத்தை பற்றி சிந்தித்து பார்ப்பது நல்லதுதான். ஆனால் காலதாமதம் கூடாது. எச்செயலை செய்தாலும் துணிந்து செய்ய வேண்டும். இல்லையெனில் மனம் குழம்பிய நிலையிலேயே இருக்க நேரிடும். நான்காவதாக தன்னம்பிக்கையை நாமே உருவாக்குவோம். தன்னம்பிக்கையை நீங்கள் உணரும் வகையில் அவ்வப்போது செயல்பட வேண்டும். உதாரணமாக, நாம் ஸ்மார்ட் போனிற்கு அடிமையாகி உள்ளோம் என்றால் ஸ்மார்ட் போன் இல்லாமல் 2 நாள் இருப்பேன் என்ற உறுதிமொழியை உங்களுள் நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். 2 நாள் இருக்க முடிந்த உங்களால் ஏன் 2 வருடங்கள் இருக்க முடியாது என்ற கேள்வி வரும். கேள்வி வந்தாலே அச்செயலை முடிக்கும் ஆற்றலும் தன்னம்பிக்கையும் தானாக கூடவே ஓடி வரும்.
APJ Abdul Kalam இது போன்றதொரு பள்ளி அரங்கத்தில் கேள்விகளை மாணவரிடம் செலுத்தியுள்ளார். என்னவென்றால், ஐஸ்வர்யா ராய் ஏன் மிகவும் அழகாக ஐஸ்வர்யா ராய் ஏன் அழகி போட்டியில் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று. ஒரு மாணவி எழுந்து அவர் மிகவும் அழகாக உள்ளார், அதனால் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என்று கூறினார். இன்னொரு மாணவி எழுந்து அவர் சரியாக பதில்களை அளித்தார், அதனால் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று சொன்னார். மூன்றாவதாக ஒரு மாணவி எழுந்து சொன்னாள், நான் அப்போட்டியில் கலந்து கொள்ளவில்லை, அதனால் தான் அவர் ஜெயித்து விட்டார் என்று. இங்கு அமர்ந்திருக்கும் பெரும்பாலானவர்கள் அறிவீர்கள் பர்வின் சுல்தானாவை. அவர் மேடையில் பகிர்ந்த கதை இது. அவரது 20 வயது மாணவன் அவரிடம் வந்து, மரத்திலிருந்து பழம் விழுகிறது, மரம் பழத்திடம் என்ன சொல்லும் என்று கேட்டார். அதற்கு சுல்தானோ தெரியவில்லை என்று. அந்த மாணவன் சொல்கிறான், மரத்திலிருந்து பழம் கீழே விழுகிறது, மரம் பழத்திடம் தன்னம்பிக்கையுடன் மீண்டும் எழுந்து வா என்று சொல்லுமா. இறுதியாக என் கருத்தை நான் பதிவு செய்கிறேன். எல்லாம் சரியாகும் என்று நினைப்பது நம்பிக்கை, எல்லாம் என்னால் மட்டுமே சரி செய்ய முடியும் என்று நினைப்பதே தன்னம்பிக்கை. நீங்கள் என்னால் முடியும் என்ற எண்ணமே அச்செயலை முடிக்கும் ஆற்றலை உங்களுக்கு தருகிறது. தன்னம்பிக்கையுடனும் சுய உந்துதலுடனும் சுய ஒழுக்கத்துடனும் வாழ்க்கையின் பந்தயத்தில் ஒரு நாள் வென்று விடலாம். நீங்கள் வெல்ல அனைவரையும் வாழ்த்தி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமை. அரசியல் இதெல்லாம் சாதாரணம்ப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி நாம் செய்யக்கூடிய செயல்கள்ல பல தடைகள் வரும். ஆனா அதெல்லாம் நம்ம பொருட்படுத்தக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி சந்தேக கண்ணோட பார்க்கக்கூடாது, அதாவது வாயில வடை சுடக்கூடாதுன்ற விஷயத்தை ரொம்ப அழகா பதிவு பண்ணாங்க. வாழ்வியல் சார்ந்த உதாரணங்களை ரொம்ப அழகா பதிவு பண்ண மாணவிக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.